ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. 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 தனமரவு வைதேகி பிரியல் உற்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தத் தேற்றி வனமருவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்றிலங்கை நகரரக்க கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானை தில்லை நகர் திருச்சேத்திர கூடந்தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. குரைகடலை அடலம்பால் மருக வெய்து குலை கட்டி மறுகரையை அதனால் ஏறி எரிநெடுவேல் அரக்கரொடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டவன் தம்பிக்கரசும் ஈந்து திருமகளோடனிதமர்ந்த செல்வன் தன்னை தில்லை நகர் திருச்சேத்திர கூடந்தன்னுள் அரசமர்ந்தான் அடிசூடும் அரசை அல்லால் அரசாக எண்ணேன் மற்றரசு தானே. அம்பனொடு மணிமாட அயோத்தி எய்தி அரசெய்தி அகத்தியவாய்த்தான் முன் கொன்றான். தன் பெருந்தொல் கதை கேட்டு மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய் தன் சரிதை கேட்டான். தில்லை நகர் திருச்சேத்திர கூடந்தன்னுள் எம்பெருமான் தன் செரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதம் மதியும் இன்றே. செறிதவ சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோன் ஈந்த நிறைமணி பூணணியும் கொண்டிலவனவன் தன்னை கம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்குமனை பிரிந்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் உறைவானை மறவாத உள்ளந்தன்னை உடையோம் மற்றரு துயரும் அடையோமின்றே. அன்று சராசரங்களை வைகுந்த தேற்றி அடலரவ பகையேறி அசுரர் தம்மை வென்றிலங்கு மணிமடந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்வர தன் தாமம் மேவி சென்றினிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை நகர் திருச்சேத்திர கூடந்தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவன் என்றேத்தி நாளும் இறைஞ்சுமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் திரள் விலங்கு மாருதியோடமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்றியது முதலா தன் உலகம் பொக்கதீரா கொல்லியலும் படைத்தானை கொற்ற ஒள்வாள் கோழியர் கோன் குடை கூல சேகரன் சொற்செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணனடி கீழ் நன்னுவாரே. நலந்திகழ் நாரணனடி கீழ் நன்னுவாரே. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. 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 ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.